ஒரு நாள் ஹாசிம், பிலால் ஆகியோர் ஊர் தெருவில் நடந்து பேசிக் கொண்டிருந்தனர். ஹாசிம், ஊரில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், சாஹிப் மிகவும் கடன் வாங்கி மக்களிடம் திருப்பிக் கொடுக்காமல் அந்த பணத்தில் அதிகமான இடங்களில் சொத்து சேர்த்திருக்கிறார் என்கிறார்கள். பிலால் இதை கேட்டவுடன் ஹாசிமிடம் கேள்வி எழுப்பினார். ஹாசிம், உன் சட்டைப் பையில் என்ன இருக்கிறது? ஹாசிம், பணமும் சில்லறை காசுகளும் இருக்கிறது. பிலால், சரியாக எவ்வளவு பணம் எவ்வளவு சில்லறை இருக்கிறது என்று சொல்ல முடியுமா? ஹாசிம், அதை பார்க்காமல் எப்படி சொல்ல முடியும்? பிலால் சிரித்துக்கொண்டு, அப்படியானால் உன் சட்டை பையில் இருக்கும் உன் சொந்த பணத்தையே பார்க்காமல் எவ்வளவு என்று சொல்ல முடியவில்லையே. மற்றவர்களைப் பற்றி ஊரில் பேசப்படுவதை அது உண்மையா பொய்யா என்று கூடத் தெரியாமல் எப்படி நீ அதை பரப்புகிறாய்? பின்னர் பிலால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அறிவுரையை நினைவுபடுத்தினார். கேட்டதையெல்லாம் பரப்புபவன் பொய்யன் என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள்.
இந்த நபி மொழியை கேட்டவுடன்
ஹாசிம், அப்படியா? இனி நான் கேள்விப்பட்டதை எல்லாம் பரப்ப மாட்டேன் என்று கூறினார்.